சசாங்கன், அதாவது பாலனோட மாப்பிள்ளையை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது அதே டைமில் நமக்கு என்ன கா- அதாவது அவன் போலீஸ்ட்ட உண்மையை சொல்லலை, ஆனால் நமக்கு என்ன காமிப்பாங்க அப்படின்னா, அவன் அந்த பாலு வந்து பார்த்தீங்கன்னா காசு எடுத்து போனதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வந்துட்டு சசாங்கன் கிட்ட உனக்கு நிறைய வேலை இருக்கும்ல, நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற மாதிரி காமிப்பாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சசாங்கன் என்ன பண்ணியிருப்பான், அந்த அவனோட நம்ம சசாங்கன் இப்போ என்ன பண்ணியிருப்பான் அப்படின்னா, அவனோட ஷேர் ஆட்டோவை எடுத்துக்கிட்டு நான் சுனிலுக்கு, அதாவது சாரி அனிலுக்கு கால் பண்ணி, டேய் அனில் வாடா, இந்த மாதிரி உங்கள் அப்பா வந்து இவ்வளோ காசோட போகிறாரு, அதாவது நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா காசோட போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ணிட்டு போயிருப்பான். இப்போது நம்ம பாலண்ணை போயிட்டு ஸ்டார்டிங்கில் பணத்தை வந்து பேக்கெல்லாம் மா பாக்ஸ்லேருந்து பேக்கில் மாற்றினார்ல, அதுக்குள்ளே நம்ம அனில் வந்து அங்கே வந்துட்டுருப்பான். இப்போ அனில் அவன் வந்து அவங்க அப்பாட்ட சண்டை போடும், அதாவது காசை கேட்பான். என்னென்னு கேட்பான்னா, இதை வந்து அம்மா கிட்ட கொடுப்பா, இது எங்களுக்கும் சேர வேண்டிய காசை நான் இந்த எடுத்துகிட்டு எங்கேப்பா போகிற அப்படின்னு சொன்ன உடனே, டேய் அதெல்லாம் நான் உன்கிட்ட சொல்கிற அவசியம் கிடையாது விட்றான்னு சொல்லிட்டு சண்டை போட்டிருப்பாங்க. அதே சமயம் நம்ம சசாங்கன் வந்துட்டு மேலே ரோட்டில் நின்றுருப்பான், அவன் நான் ஷேர் ஆட்டோவை பார்க் பண்ணிவிட்டு. இப்போ அனிலுக்கும் பாலுக்கும் என்ன ஆகும்னா, ரெண்டு பேரும் சண்டை மாதிரி கைகளை பாயிடும். உடனே நம்ம பாலுவை வந்துட்டு அனில் வந்துட்டு கீழே தள்ளி விட்டுருவான். கீழே தள்ளி கோவமாக என்ன பண்ணுவான்னா, கல்லாலே வந்து அடித்து அவரை கொலை பண்ணிவிடுவான். இப்போ பாலண்ணன் செத்து போயிட்டாரு. அப்படியே மேலேருந்து ஓடி வந்த நம்ம சசாங்கன் என்ன பண்ணுவார்னா, டேய் இவர் உனக்கு அப்பா தான்டா, ஏன்டா அப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே கேட்பாரு. இல்லை மச்சான் மன்னிச்சிரு மச்சான், ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன், எங்கள் அம்மாவுக்கும் நான் மட்டும்தான் இருக்கேன், கொஞ்சம் காப்பாற்று மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே நம்ம சசாங்கனும் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஹெல்ப் பண்ணுவான்.